கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. GOOD SHEPHERD MINISTRIES மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பதிலே நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் கொடுத்த இந்த மகத்தான வாய்ப்புக்காக நான் என் நன்றி பலிகளை கர்த்தருக்கு ஏறெடுக்க கடமைப்பட்டவனாக இருக்கிறேன். நாம் ஒரு வேத வசனத்தை தியானிக்க போகிறோம். அந்த வசனத்தை நான் படிக்கிறேன். எபேசியர் 5ஆம் அதிகார வசனம் 10 நான் வாசிக்கிறேன். எபேசியர் 5 வசனம் 10. கர்த்தருக்கு பிரியமானது இன்னதென்று சோதித்து பாருங்கள். தேவனுடைய வார்த்தைக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலே தேவனாகிய கர்த்தர் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்க விரும்புகிறார்னாக்கா, இன்னைக்கு நம்முடைய பிரியம் யார் மேல் இருக்கிறது என்று சொல்லி, கர்த்தருக்கு பிரியமானவைகளையே செய்ய நாடுங்கள் என்று சொல்லி பவுல் அப்போஸ்தலன் எபேசியர் எழுதின நிருபத்துக்கு எழுதி வைத்திருக்கிறார். அப்படி என்றால் கர்த்தருக்கு பிரியமாய் நடக்கிற மனிதர்கள் இந்த நாட்களில் குறைவாய் இருக்கிறார்கள். மனுஷருக்கேற்ற பிரியர்களாய் இருக்கணும் அப்படின்னு தான் நம்ம காரியங்கள் நடப்பிக்க விரும்புகிறோம். ஆனால் தேவனுக்கேற்ற கிரியைகள் நடப்பிக்க நாம் விரும்புறதில்லை. ஆனால் தாவீது பக்தன் சொல்லுகிறார் ஒரு இடத்துல, சங்கீதம் 143 வசனம் 10, உமக்கு பிரியமானவைகளை செய்ய எனக்கு போதித்தருளும் என்று சொல்லி அவர் கேட்கிறார். செவ்வையான வழியில் என்னை நடத்தும், பரிசுத்த ஆவியானவர் என்னை வழி நடத்துவீராக என்று சொல்லி சொல்லப்பட்ட காரியத்தை நம்ம அங்கே பார்க்குறோம். அப்போ தேவனாய் கர்த்தர் இன்றைக்கு நம்ம இடத்துல இருந்து எதிர்பார்க்கிற காரியம், மனுஷர்களுக்கு பிரியமான நடக்க நம்ம தேவனாய் கர்த்தர் அழைக்கல. இந்த உலகத்திற்கேற்றபடி பிரியமாய் நடக்க நம்மை தேவன் அழைக்கல. இந்த உலக காரியங்களுக்கு பிரியமாய் இருக்கும்படி தேவனாய் கர்த்தர் நம்மை அழைக்கவில்லை. தேவனுக்கேற்ற பிரியர்களாய் இருக்கும்படி தான் தேவனாய் கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். ஆகவே நாமும் கூட தாவீதை போல எல்லா காரியங்களையும் விட்டு, எதெல்லாம் இந்த உலகத்துக்கு பிரியமோ, எதெல்லாம் நமக்கு பிரியமா இருக்கிறதோ அதெல்லாம் விட்டு விலகி தேவனுக்கு என்ன பிரியமோ அதை நம்ம சோதித்து அறிய வேண்டும் என்று சொல்லி விரும்புகிறார். சோதித்து பாருங்கள். அப்போ எதிலே அவர் பிரியமாய் இருக்கிறார் என்று சொல்லி நம்ம பார்த்தாக்கா, சங்கீதம் 1ஆம் அதிகாரம் வசனம் 1, 2 வாசிக்கும் பொழுது அந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, இரவும் பகலும் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ பிரியமாய் இருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்துல தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று சொன்னால், இரவும் பகலும் யாரெல்லாம் வேதத்துல தியானமாய் இருக்கிறார்களோ, வார்த்தையின் பேரிலே பற்றுதலாய் இருக்கிறார்களோ, அவர்கள் தேவனுக்கு பிரியமானவர்கள் என்று சொல்லி நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதே 1ஆம் வசனத்துல, துன்மார்க்கருடைய ஆலோசனை நடவாம இருக்கணும், பாவிகளை வழியில நிற்கக்கூடாது, பரியாசக்காரர் உட்காரும் இடத்துல உட்காரக்கூடாது அப்படின்னாக்கா ஒரு மனுஷன் இரவும் பகலும் தேவனுடைய வசனத்தை தியானிக்கிறாய் மனுஷனாய் இருந்தாக்கா, இன்னும் சொல்ல போனா தேவனுக்கு பிரியமாய் நடக்கிற மனுஷன் இந்த துன்மார்க்குடைய ஆலோசனை கேட்க மாட்டாங்க. தேவனுக்கு பிரியமாய் இருக்கிற மனுஷன் பாவிகளுடைய வழியில நிற்க மாட்டாங்க. தேவனுக்கு பிரியமாய் இருக்கிற மனுஷன் பரியாசக்காரர் உட்காரும் இடத்துல உட்கார மாட்டாங்க. காரணம் என்னன்னாக்கா, நான் தேவனுக்கு பிரியமானவன்னு சொல்லி எல்லா காரியங்களும் விட்டு விலகுவார்கள். அதுபோல நாமும் கூட இன்றைக்கு சில காரியங்கள், சில ஆலோசனை நம்ம ஏன் கேட்கக்கூடாதுனாக்கா, நம்ம தேவனுக்கு பிரியமாய் நடக்கணும் அப்படின்றதுக்காக நாம் சில துன்மார்க்க ஆலோசனை நம்ம கேட்கக்கூடாது. நம்ம ஏன் பாவிகளோடு கூட நம்ம உட்காரக்கூடாது, நடக்கக்கூடாது என்று சொன்னால், நம்ம தேவனுக்கு ஏற்ற பிரியர்கள். அதனால நம்ம சில காரியங்களை விட்டுதான் ஆக வேண்டும். இரவும் பகலும் யாரெல்லாம் வேதத்தில் பிரியமாய் இருக்கிறார்களோ அவர்கள் மேல் தேவனாய் கர்த்தர் பிரியமாய் இருக்கிறார் என்று சொல்லி நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள வேண்டும். அப்ப இன்னும் யார் மேல தேவனாய் கர்த்தர் பிரியமாய் இருக்கிறார் என்று சொல்லி பார்த்தாக்கா, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம் என்று சொல்லி வேதவசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. எபிரேயர் 11ஆம் அதிகாரம் வசனம் 5-6 சொல்லப்பட்டிருக்கிறது. எபிரேயர் 11ஆம் அதிகாரம் வசனம் 5-6, விசுவாசத்தினாலே ஏனோக்கு மரணத்தை காணாதபடிக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டான். தேவன் அவனை எடுத்துக்கொண்டபடினாலே அவன் காணப்படாமற் போனான். அவன் தேவனுக்கு பிரியமானவன் என்று அவன் எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு முன்னமே சாட்சி பெற்றான். ஏனோக்கு தேவனோடு கூட சஞ்சரிக்கிற மனிதர் ஆகையால் தேவனுக்கு பிரியமானவராய் இந்த உலகத்திலே வாழ்ந்தார். 360 காலங்கள் இந்த பூமியில வாழ்ந்தாலும் தேவனோடு கூட தான் அதிகமாய் அவர் செலவிட்டிருக்கிறார். அவருக்கும் குடும்பம், குழந்தைகள் எல்லாம் இருந்தாலும் தேவனோடு கூட அதிகமாக செலவிட்ட நேரத்தை செலவிட்ட ஒரு மனிதன். அதனாலதான் பிரியமானவர். அதுபோல இரவும் பகலும் பிரியமாய் இருக்கிறவர்கள் தேவனுக்கு பிரியமானவர்கள். அதுபோல ஏனோக்கை போல தேவனோடு கூட அதிகமாக சஞ்சரிக்கிற மனிதர்கள் தான் தேவனுக்கு பிரியமான மனிதர்கள் என்று சொல்லி நாம் அறிந்து கொள்ள வேண்டும். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம் அப்படின்னாக்கா, விசுவாசம் இல்லாமல் அவருக்கு பிரியமான நடக்க முடியாதுனாக்கா, யாரெல்லாம் தேவனை விசுவாசிக்கிறார்களோ, முழுமனதோடு விசுவாசிக்கிறார்களோ அவர்கள் மேல் தேவனாய் கர்த்தர் பிரியமாயிருக்கிறார். ஏன் ஆபிரகாம் மேல தேவனாய் கர்த்தர் பிரியமாயிருந்தார்? அவர் சொன்ன ஆதியாகமம் 12ஆம் அதிகாரத்துல சொல்லப்பட்ட காரியத்தின் நிமித்தம் அவர் உடனே எந்த கேள்வி கேட்கல. ஆண்டவரே, நாங்கள் வெளியே போனால் வந்து நான் அடுத்த நாள் என்ன பண்ணுவேன், அதுக்கு அடுத்த நாள் என்ன பண்ணுவேன், எதுவுமே கேட்கல. சொன்ன உடனே அவர் புறப்பட்ட வழியே வந்துட்டார்.
சமயம் கிடைத்தது, அவள் விட்டு வந்த தேசத்திற்கு திரும்பி போக சமயம் கிடைத்தது. ஆனாலும் அதிலே அதை அல்ல, அதிலும் மேலானவைகளையே அவர் தேடி போனார் என்று சொல்லி வேதவசனம் சொல்லப்பட்டிருக்கு. அதனாலதான் அவர் பிரியமானவராய் இருந்தார். அதனாலதான் விசுவாசிகளுக்கு தகப்பனாய் மாறினார். விசுவாசத்தோடு யாரெல்லாம் கூட இருக்கிறார்களோ அவர்கள் தேவனுக்கு பிரியமானவர்கள். ஏன் விசுவாசிக்க வேண்டும்? விசுவாசித்தால் நம்மளுக்கு என்ன ஆகும்? விசுவாசித்தா அவருக்கு பிரியமான நடந்தா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தாக்கா, எபிரேயர் 4ஆம் அதிகாரத்துல வசனம் 2-3 சொல்லப்பட்டிருக்கிறது. ஏனெனில் சுவிசேஷம் அவர்களுக்கு அறிவிக்கப்பட்டது போல நமக்கும் அறிவிக்கப்பட்டது. கேட்டவர்கள் விசுவாசம் இல்லாமல் கேட்டபடியினால் அவர்கள் கேட்ட வசனம் அவர்களுக்கு பிரயோஜனப்படவில்லை. விசுவாசித்தவர்களாகிய நாமோ அந்த இளைப்பாறுதல் பிரவேசிக்கிறோம் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனுக்கு பிரியமானவர்களுக்கு தான் அவர் இளைப்பாறுதலை கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். விசுவாசத்தோடு நாம் இருக்கும் பொழுது நமக்கு தேவனாய் கர்த்தர் இளைப்பாறுதலை கொடுக்கிறார். எல்லா பிரச்சனை போராட்டத்தின் மத்தியில நாம் தேவனை மட்டும் இறுக விசுவாசத்தோடு பற்றி கொண்டு இருப்போமேயானால் அவரிடத்திலிருந்து வருவதான இளைப்பாறுதல் தேவனாய் கர்த்தர் நமக்கு கொடுக்க வல்லவராய் இருக்கிறார் என்று சொல்லி நாம் அறிந்து கொள்ள வேண்டும். காரணம், இஸ்ரவேல் ஜனங்கள் அநேக இஸ்ரவேல் ஜனங்கள் வெளியே வந்தாலும், எகிப்தை விட்டு வெளியே வந்தாலும் அவர்கள் அநேக பேரின் மேல் தேவன் பிரியமாய் இருக்கலன்னு சொல்லி வேதவசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம், 1 கொரிந்தியர் 10ஆம் அதிகாரம் வசனம் 5 நான் வாசிக்கிறேன். அப்படி இருந்தும் அவர்களில் அதிகமான பேர்களிடத்திலே தேவன் பிரியமாய் இருந்ததில்லை, ஆதலால் வனாந்தரத்தில் அவர்கள் அழிக்கப்பட்டார்கள். அவ பிரியமில்லாதவர்கள் வனாந்திரத்திலே அழிக்கப்பட்டார்கள். விசுவாசம் இல்லாமல் தேவனுடைய வார்த்தையை கேட்டு விசுவாசம் இல்லாமல் வனாந்திரத்தில் பயணம் செய்து கொண்டு வந்தவர்கள் வனாந்திரத்திலே அழிக்கப்பட்டார்கள். அப்போ இந்த உலகமாகிய வனாந்திரத்திலும் நாம் தேவனை ஏற்றுக்கொண்டு நாமும் கூட இந்த எகிப்தாகிய இந்த உலகத்தை விட்டு வெளியே வந்திருக்கிறோம். மனதளவில் எல்லாத்தையும் விட்டு பிரிஞ்சு வந்திருக்கிறோம். தேவனை ஏற்றுக்கொண்டு நாம் வெளியே வந்திருக்கிறோம். ஆனாலும் தேவனுக்கு நம்ம பிரியமானவராக இருக்கிறோமா? தேவனை ஏற்றுக்கொண்டு இன்றைக்கும் நம்ம உலகத்திற்கு பிரியமானவர்களாக நடந்து கொண்டிருக்கிறோமா? அல்லது மனுஷர்களுக்கு ஏற்றபடி நாம் பிரியமாய் நடந்து கொண்டிருக்கிறோமா என்று சொல்லி நம்மை நாமே சற்று உய்ந்துணர்ந்து ஆராய்ந்து பார்க்க வேண்டும் என்று சொல்லி தேவனாய் கர்த்தர் விரும்புகிறார். விசுவாசத்தோடு வந்தவர்கள், தேவனுக்கு ஏற்ற பிரியர்களாய் வந்த யோசுவா காலேப் மாத்திரம் அந்த கானானை சென்றடைந்தார்கள். அதுபோலதான் நாமும் கூட இந்த உலகமாகிய வனாந்திரத்துல ஒருவேளை வனாந்திர பாதையில இருக்கலாம். நம்மளுடைய காரியங்கள் எல்லாம் சூழ்நிலை எல்லாம் பாதகமா தெரியலாம், வனாந்திரம் போல காட்சி அளிக்கலாம். ஆனா தேவன் என்ன சொல்லுகிறாரோ அந்த வார்த்தை மாத்திரம் நாம் பிடித்து கொண்டு நாம் ஓடும் பொழுது அந்த எப்படி கானான் போய் அந்த யோசுவா காலேப் சேர்ந்தார்களோ அதுபோல பரம கானான் என்று சொல்லப்படுகிற பரலோக தேசத்திற்கு நாம் தேவனாய கர்த்தர் நம்மை கொண்டு போய் சேர்ப்பார் என்று சொல்லி நாம் தெளிவை அறிந்து கொள்ள வேண்டும். அப்ப தேவனாய கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிற காரியம் என்னன்னாக்கா, இன்றைக்கு மனுஷருக்கு பிரியமாய் இருக்கிற நாடுகிறோமா, அல்லது தேவனுக்கு பிரியமாய் இருக்கிற நாம் நாடுகிறோமா? நம்முடைய கிரியைகளை நம்ம வெளிப்படுத்துகிறோம். எதற்கு நாம் அதிகமாக நேரத்தை செலவிடுகிறோமோ அதுதான் நமக்கு பிரியமானது. யாருக்கு நாம் அதிகமாய் நேரத்தை செலவிடுகிறோமோ அதுதான் நமக்கு பிரியமானது. அப்ப அதுபோல நாம் இன்றைக்கு தேவனாய் கர்த்தருக்கு, வேதத்திற்கு, ஜெபத்திற்கு அதிகமாக நேரத்தை செலவிடுகிறோமா என்று சொல்லி நம்மை நாமே சற்று உய்ந்துணர்ந்து ஆராய்ந்து பார்க்கிறவர்களா இருக்கணும். ஏன்னா ரோமர்ல ஒரு வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, மாம்சத்துக்குட்பட்டவர்கள் தேவனுக்கு பிரியமாய் இருக்க மாட்டார்கள் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. ரோமர் 8ஆம் அதிகாரம் வசனம் 8ல மாம்சத்துக்குட்பட்டவர்கள் தேவனுக்கு பிரியமாய் இருக்க மாட்டார்கள் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. காரணம், மாம்சத்திலே நாம் நடந்து கொண்டு, மாம்ச சிந்தையில நாம் இருந்து கொண்டு, மாம்சிக கிரியைகளோடு கூட நம்ம இருந்து கொண்டு நான் தேவனுக்கு பிரியமானவன் என்று சொல்லி நாம் ஒருபோதும் சொல்ல முடியாது. மாம்சத்துக்குட்பட்டவர்கள் என்று சொன்னால் அந்த மாம்சத்துக்குட்பட்டவர்கள் மாம்சத்தை அடக்கி ஆள தெரியாதவர்கள், இந்த ஐம்புலன்களையும் அடக்கி ஆள தெரியாதவர்கள் தான் மாம்சத்துக்குட்பட்டவர்கள். அவர்கள் தேவனுக்கு பிரியமானவர்கள் அல்ல. ஆனாலும் வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது, நம்ம ஆவிலே நடக்கணும். தேவனுடைய ஆவில நம்ம நடக்கும் பொழுது நாம் இந்த மாம்சத்தை ஜெயிக்கலாம். ஆவிக்குரிய வாழ்க்கையில வாழ்கிற பிள்ளைகள் மாம்சத்தை ஜெயிப்பார்கள் என்று சொல்லி நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள வேண்டும். மாம்சத்துக்கு உட்பட்டவர்கள் என கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் வசனம் 19 21 முடிய அந்த மாம்சிக கிரியைகள் இதெல்லாம் ஒரு மனுஷனுக்குள்ள மாம்சத்துக்கு உட்பட வைக்கிறது. வேண்டாத கிரியைகள் இதான் ஒரு மனுஷனை மாம்சத்துக்குள்ள உட்படுத்துகிறது. அப்ப இந்த கிரியைகளை வைத்துக்கொண்டு நாம் தேவனுக்கு பிரியமானவர்களாய் இருக்க ஒருபோதும் முடியாது. இவைகளெல்லாம் நாம் களைத்து ஆவில நடந்து நாம் தேவனுக்கேற்ற பிரியர்களாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி தேவனாய் கர்த்தர் விரும்புகிறார் என்று சொல்லி நாம் தெளிவாய் புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா அநேக காரியங்கள் தேவனுக்கேற்ற பிரியர்களாக நாம் இருக்கணும். ஏன்னா எதை அவர் விரும்புகிறார்? அவர் பலியை விரும்புகிறதல்ல, அவர் இரக்கத்தை விரும்புகிற தேவன். நம்ம இன்னைக்கு வேண்டாத காரியங்களுக்கு நாம் செலவிடுகிற எல்லா காரியங்களும் தேவனாய் கர்த்தர் விரும்புவதில்லை. என மல்கியால சொல்லப்பட்டிருக்கிறது. மல்கியா 1ஆம் அதிகாரம் வசனம் 8 நான் வாசிக்கிறேன். மல்கியா 1 வசனம் 8, நீங்கள் கண் ஊனமானதை பலியிட கொண்டு வந்தாலும் அது பொல்லாப்பல்ல, நீங்கள் கால் ஊனமானதை நசல் பிடித்ததையும் கொண்டு வந்தாலும் அது பொல்லாப்பல்ல என்கிறீர்களே. அதை நீ உன் அதிபதிக்கு செலுத்து, அவன் உன்மேல் பிரியமாய் இருப்பானோ, உன் முகத்தை பார்ப்பானோ என்று சேனைகள் கர்த்தர் கேட்கிறார் என்று சொல்லி சொல்வார். ஒரு உலகத்தின் அதிபதியே நசல் கொண்டது ஊனமானதை கொடுத்தா அவன் மேல பிரியமா இருப்பானோ அப்படின்னு சொல்லி பாரு அப்படின்னு சொல்லுகிறார் தேவனாய் கர்த்தர்.
அப்ப அதுபோலதான் நாமும் கூட நம்மை அவருக்கு பலியிடணும் அப்படின்னாக்கா வேண்டாத மாம்சிக கிரியைகளோடு, ஊனமான காரியங்களோடு, ஆவிக்குரிய முடங்கள், தேவனாய் கர்த்தரை பார்க்கிற பார்வை இல்லாத ஆவிக்குரிய கண்கள் குருடாய் இருக்கிறது. தேவனுடைய காரியங்களுக்கு ஓடாதபடி நம்முடைய ஆவிக்குரிய கால்கள் முடமாய் இருக்கிறது. தேவனுக்கேற்ற நற்கிரியைகளை செய்யாதபடிக்கு ஆவிக்குரிய கரங்கள் முடமாய் இருக்கிறது, ஊனமாய் இருக்கிறது. இப்படிப்பட்ட ஊனங்களை வைத்துக்கொண்டு நானும் தேவனுக்கு பலியாகிறேன், நானும் தேவனுக்காக உழைக்கிறேன், நானும் தேவனுக்கு பிரியமாய் நடக்கிறேன் என்று சொல்லி நாம் எப்படி சொல்ல முடியும்? தேவனாய் கர்த்தர் சொல்லுகிறார் ரோமர் 12ஆம் அதிகாரம் வசனம் 1ல, ஜீவ பலியாக பரிசுத்த பலியாக நம்மை ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி தேவனாய் கர்த்தர் விரும்புகிறார். ரோமர் 12:1 அப்படி இருக்க சகோதரரே, நீங்கள் உங்கள் சரீரங்களை பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலியாக ஒப்பு கொடுக்க வேண்டும் என்று சொல்லி தேவனுடைய இரக்கங்களை முன்னிட்டு உங்களை வேண்டிக் கொள்ளுகிறேன் என்று சொல்லி சொல்லப்படுகிறார். தேவனுக்கு பிரியமான ஜீவ பலி, செத்த பலி அல்ல. மாம்சிக காரியங்கள், செத்த கிரியைகள், இந்த செத்து போன கிரியைகள் எல்லாம் நமக்குள்ள வைத்துக்கொண்டு நம்முடைய ஆன்மாவை சாகடித்து கொண்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட ஆன்மா மரித்து போய் இருக்கிறது. ஏன்னா உயிர் உள்ளவன் என்று பெயர் கொண்டிருந்தும் ஆன்மாவிலே செத்தவனாய் இருக்கிறான் சொல்லி வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ உள்ள ஆன்மா வந்து செத்து கிடக்கிறது. அந்த செத்த ஆன்மாவை கொண்டு போயிட்டு நான் உமக்கு பலியாக்குறேன்னா எப்படி அவர் ஏற்றுக்கொள்வார்? அதனால சொல்லப்பட்டிருக்கு, பரிசுத்தமும் தேவனுக்கு பிரியமான ஜீவ பலி, உயிருள்ள பலியை அவர் எதிர்பார்க்கிற தேவனாய் இருக்கார். அப்பொழுதுதான் அவர் நம்மேல் பிரியமாயிருப்பார் என்று சொல்லி நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இன்றைக்கு நம்மை நாமே சற்று சிந்தித்து ஆராய்ந்து உய்ந்துணர்ந்து பார்க்க வேண்டும் என்று சொன்னால், நம்ம இன்றைக்கு எதற்காக, எந்த காரியத்துக்காக நாம் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம், யாருக்காக, யாருக்கு பிரியமான இருக்க நம்ம நாடுகிறோம்? இனி மனுஷரை பிரியப்படுத்தி பார்த்திருக்கிறோமா, அல்லது இந்த உலகத்தை பிரியப்படுத்த பார்க்கிறோமா, அல்லது தேவனை பிரியப்படுத்த பார்க்கிறோமா என்று சொல்லி நம்மை நாமே சற்று சிந்தித்து உய்ந்துணர்ந்து ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஏன்னா தேவனாய் கர்த்தர் அவருடைய இயேசு கிறிஸ்துவாய் இந்த மனு உருவில வந்த பொழுது யோவான் 8ஆம் அதிகாரம் வசனம் 29 சொல்லப்பட்டிருக்கிறது, என்னை அனுப்பினவருடைய, மன்னிக்கணும், யோவான் 8ஆம் அதிகாரம் வசனம் 29 என்னை அனுப்பினவர் என்னுடனே கூட இருக்கிறார், பிதாவுக்கு பிரியமானவர்களை நான் எப்போதும் செய்கிறபடியால் அவர் என்னை தனியே இருக்க விடவில்லை என்றார். அப்போ பிதாவுக்கு பிரியமானதை செய்யதான் இயேசு கிறிஸ்து பூமியில வந்தார். அவருடைய சுய இஷ்டத்தின்படி செய்ய வரல, அவருடைய சுய சித்தத்தை நிறைவேற்ற வரல. பிதாவுடைய சித்தத்தை செய்கிறதுனாலதான் பிதா அவர் மேல் பிரியமாகவே இருந்தார்.
அவர் ஞானஸ்தானம் எடுத்து கரையேறும் பொழுது இவரின் நேசகுமாரன், இவரில் பிரியமாயிருக்கிற காரணம் என்னன்னாக்கா தேவனுடைய சித்தத்தை செய்ய வந்த இயேசு கிறிஸ்து மனு உருவில்லை. அதுபோலதான் நாமும் கூட இன்னைக்கு தேவனுக்கேற்ற பிரியர்களா இருக்கணும்னாக்கா நம்ம சுய சித்தத்தை மனுஷனுடைய மூளையில தோன்றுகிற காரியங்கள் எல்லாம் நம்ம செஞ்சு நம்ம செய்வோம் என்று சொன்னால் அது ஒருபோதும் நம்ம பிரியமாய் தேவனுக்கு பிரியமாய் இருக்க முடியாது என்று சொல்லி நான் தெளிவாய் புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ இயேசு கிறிஸ்து எப்படி பிதாவுக்கு பிரியம், அதான் இந்த வசனம் தெளிவாக சொல்லப்பட்டிருக்கிறது, எப்பொழுதுமே பிதாவுக்கு பிரியமான செய்தாராமா. அப்ப நம்ம இன்றைக்கு எப்பொழுதாவது என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு தேவனுக்கு பிரியமானதா இருக்கும், அல்லது வாரத்துக்கு ஒரு நாள் தேவனுக்கு பிரியமாய் நடப்போம். ஆனா தேவனாய் கர்த்தர் எப்பொழுதுமே பிரியமானதா இருக்கணும்னு சொல்ல விரும்புறார். எது தேவனுக்கு பிரியம்? நம்ம வேத வாசிப்பது தேவனுக்கு பிரியம், நம்ம ஜெபிப்பது தேவனுக்கு பிரியம், ஆராதனை கூட்டங்களை கலந்து கொள்வது தேவனுக்கு பிரியம், சபை கூட்டங்களை கலந்து கொள்வது தேவனுக்கு பிரியம். அப்ப இப்படிப்பட்ட தேவனுக்கேற்ற பிரியெல்லாம் மாறினாக்கா தேவனுக்கு என்ன பிரியமோ அதை நம்ம செய்யணும். அதான் தாவீது கேட்டாரு, உமக்கு பிரியமானவர்களை செய்ய எனக்கு போதி தரல அப்படின்னாக்கா அவருக்கு பிரியம் என்னன்னாக்கா நம்ம அவர்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கணும். எதெல்லாம் அவருக்கு பிரியம் என்று சொல்லி இந்த வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. இதிலே அவர் பிரியப்படுகிறார், இதிலே அவர் வெறுக்கிறார், இதுதான் அவருக்கு பிரியம், இது அவருக்கு பிரியமில்லை என்று சொல்லியெல்லாம் வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் உய்ந்துணர்ந்து ஆராய்ந்து அவருக்கு பிரியமெல்லாம் இருக்கவே நாம் நாட வேண்டும் என்று சொல்லி நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். இன்னி ஏன் பிதாவாகிய தேவன் இயேசு கிறிஸ்து மேல அவர் பிரியமாக இருந்தாருன்னா சத்துரு அவரை மேற்கொள்ளாதபடினாலே அவர் பிரியமாயிருந்தார் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. சங்கீதம் 41 வசனம் 11 என் சத்துரு என் மேல் ஜெயம் கொள்ளாததினால் நீர் என் மேல் பிரியமாய் இருக்கிறீர் என்று அறிவேன். சத்ருவை அவர் மேற்கொண்டார், சத்ருவை அவர் மேற்கொள்ள விடல. அதுபோல மாம்சத்தை யாரெல்லாம் மேற்கொள்கிறார்களோ அவர்கள் தேவனுக்கு பிரியமானவர்கள். இந்த உலகத்துல வருகிற காரியங்கள் எல்லாம் யார் ஜெயிக்கிறார்களோ, இந்த உலகத்தை யார் ஜெயிக்கிறார்களோ அவர்கள் தேவனுக்கு பிரியமானவர்கள். உலகத்தை தேவனால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். அப்போ உலகத்தை ஜெயிக்க வேண்டும். உலகம் என்பது என்ன? 1 யோவான் 2:15-16 சொல்லப்பட்டிருக்கிறது. கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை ஆகிய இவைகள் தான் உலகம். இப்படிப்பட்ட கிரிகள் நாம் ஜெயிக்க வேண்டும். அப்பொழுது தேவன் நம்மேல் பிரியமாயிருப்பார் என்று சொல்லி நாம் தெளிவாய் புரிந்து கொள்ள வேண்டும். மாம்சத்தை யாரெல்லாம் ஜெயிக்கிறார்களோ, அந்த கலாத்தியர் சொல்லப்பட்ட மாம்சிக கிரியைகள் எல்லாம் நம்மை ஆள விடாதபடிக்கு யாரெல்லாம் அந்த கிரியைகளை மேற்கொள்கிறார்களோ அவர்கள் தேவனுக்கு பிரியமானவர்கள். எப்படி இயேசு கிறிஸ்து பிரியமானவராய் இருந்து பிரியமானவர்களை செய்தாரோ அதுபோல் நாமும் தேவனுக்கு ஏற்ற பிரியர்களாக இருக்க வேண்டும். எப்படி இயேசு கிறிஸ்து பிதாவாகிய தேவனுக்கு பிரியமாக இருந்து முடிஞ்சுனாக்கா, அவர் வார்த்தையாய் இருக்கிற தெய்வம். வார்த்தையில நடக்கிறவர்கள் எல்லாருமே தேவனுக்கு பிரியமானவர்கள்.
வார்த்தையின்படி வாழ யாரெல்லாம் அர்ப்பணிக்கிறார்களோ அவர்கள் தேவனுக்கு பிரியமானவர்கள். அப்ப இப்படிப்பட்ட காரியத்தை நாமும் கூட செய்து தேவனுக்கு ஏற்ற பிரியர்களாய் நாம் இருக்க வேண்டும் என்று சொல்லி தேவனாகிய கர்த்தர் விரும்புகிறார். ஆக நாமும் கூட இதுவரைக்கும் மனுஷருக்கு ஒருவேளை பிரியமாக நடந்திருக்கலாம், உலகத்திற்கு ஏற்றபடி நம்ம பிரியமாய் நடந்திருக்கலாம், உலகத்திற்கு ஏற்றபடி வேஷம் போட்டிருக்கலாம், ஜனங்களுக்கு அல்லது மனிதர்களுக்கு ஏற்ற வேஷத்தை போட்டு அவர்களுக்கு நாம் பிரியமானவர்களாக இருந்திருக்கலாம். ஆனா இன்றைக்கு தேவனாகிய கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரியம், நாம் இதுவரைக்கும் உலகத்தை சந்தோஷப்படுத்திருக்கலாம், பிரியமாக இருந்திருக்க பிரியப்படுத்தியிருக்கலாம், மனுஷர்களை பிரியப்படுத்திருக்கலாம். ஆனா இனிமேல் வருகிற நாட்கள்ல தேவனுக்கு ஏற்ற பிரியர்களை நாம் வாழ்வோம், நம்ம ஆத்மாவை காத்துக்கொள்ளும். கர்த்தராகிய தேவன் தாமே நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. நம்ம கண்களை மூடி செபிக்கலாம். பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். தாவீது கேட்டது போல உமக்கு பிரியமானவர்களை நாங்கள் செய்ய எங்களை நாங்கள் அர்ப்பணிக்கிறோம்ப்பா. பரிசுத்த ஆவியானவர் தான் உமக்கு பிரியமானவர்களை எங்களுக்கு போதிக்க முடியும். வார்த்தையில சொல்லப்பட்டிருக்க என்னென்ன காரியங்களை நீங்க வெளிப்படுத்தினீங்களோ அந்த காரியத்தை எல்லாம் நாங்கள் செய்து உங்க நாமத்திற்கு அப்பா மகிமைப்படுத்த உமக்கேற்ற பிரியர்களை நாங்கள் இருக்க உதவி செய்யுங்க. உமக்கு பிரியமானவர்கள் எல்லாம் நாங்கள் சோதித்து பார்த்து ஒவ்வொன்றாக அதை கடைபிடித்து உமக்கேற்ற பரிசுத்தரும் பிரியமாய் இருந்து பரலோக ராஜ்யத்தை வந்து அடைய போதுமான எல்லா கிருபைகளையும் கேட்கிற யாவருக்கும் கொடுத்து நீங்க வழி நடத்துவீராக. இயேசுவின் நாமத்தில் செபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.